துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த உச்சம் பெற்ற புதனும் சூரியனுமாக பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது என்ன பலன்களை? பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன ஸ்தானம், அயன சயன ஸ்தானம் என்று பொருள். அந்த இடத்துல உச்சம் பெற்ற புதன் வருவது என்ன விதமான பலன்களை தரும்னா, இறை நேரத்தில் உங்களுக்கு இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவன் உச்சம் பெறுகிறான், அவனே தான் ஒன்பது குடையவனாகவும் இருக்கிறான். அப்போ அதிர்ஷ்டத்துக்கு அதிபதியாகவும் விளங்குகிறார் இந்த புதன். அதிர்ஷ்டத்தை வாரி வாரி தருகிறார். நிறைய அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா ஸ்ட்ரீம்லைன் பண்ண போகிறேன், நான் இதை சும்மா விட மாட்டேன், நான் இதை அடுத்த லெவல் கொண்டு போவேன், அதுக்காக நான் என்னுடைய முழு எனர்ஜியை நான் செலவு பண்ணுவேன் போன்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் வரும் பொழுது அதை நோக்கி உங்களுடைய சிந்தனை என்பது இருக்கும். தூக்கம் இல்லாமல் துவிப்பீர்கள். சில பேருக்கு பதவி கிடைக்குமாங்கிற பயம் வந்துடும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த உச்சம் பெற்ற புதனும் சூரியனுமாக பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது என்ன பலன்களை தரும்? பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன ஸ்தானம், அயன சயன ஸ்தானம் என்று பொருள். அந்த இடத்துல உச்சம் பெற்ற புதன் வருவது என்ன விதமான பலன்களை தரும்னா, இறை அருள் அதிகரிக்கும். யாரெல்லாம் வந்து இந்த சாமி பொருட்கள் கடை வச்சிருக்கீங்க, சாமி பொருட்கள், அதாவது வந்து நான் வந்து ஸ்படிகமணி மாலை வச்சுருப்பேன் சார், ருத்ராட்ச மாலை வச்சுருக்கேன் சார், நான் சாமிக்கு தேவையான பித்தளை பாத்திரம்லாம் வச்சுருக்கேன் சார், நாங்கள் வந்து கடவுளுக்கு தேவையான விஷயங்கள்லாம் சப்ளை பண்ணுறோம் சார் போன்றவர்கள்லாம் மிக அற்புதமான காலமாக இந்த பீரியட் என்பது விளங்கும். பன்னிரெண்டாம் இடத்து குரு புதன். பன்னிரெண்டாம் இடம் என்பது இன்பச் சுற்றுலாவிற்கான இடம். அப்போது இன்பச் சுற்றுலா செல்லணும்னு நினைக்கிறவங்க சில பேர் டூரிஸ்ட் கைடாக இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் ஊட்டி கொடைக்கானலில் தான் சார் எங்கள் வேன் வந்து நின்ன உடனே அப்படி கிளைண்ட் வருவாங்க சார், அவங்கள கூப்பிட்டு போய் ஒவ்வொரு இடமா காமிச்சிட்டு வருவேன். காலிலேருந்து நைட் வரைக்கும் எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சிட்டு வருவேன். சாயந்தரம் ஆனால் ஒரு பணம் தருவாங்க, அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன் போன்ற பணிகள், இந்த டூரிஸ்ட் கைடு பணிகள் இதெல்லாம் நடக்கும். அவர்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அதே மாதிரி இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்பங்கள், சுகபோகங்கள் இதெல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்போ மசாஜ் சென்டர் வச்சுருக்கேன் சார், நான் ஸ்பா வச்சுருக்கேன், நான் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மால் இருக்குது, அந்த மாலில் இந்த மசாஜ் மிஷின் வச்சுருக்கேன், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உல உடலுக்கு மனதிற்கு இன்பத்தை தரக்கூடிய விஷயங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் சமீபத்தில் பார்த்தேன், ஒரு தொட்டியில் மீன்லாம் வச்சுருக்காங்க, அது கால் வச்சிங்கன்னா அந்த மீன்லாம் வந்து கடிக்குது. ஸோ அது போன்ற விஷயங்கள், இது கூட ஒரு ஒரு சேவை. இது போன்ற விஷயங்கள் செய்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு விஷயங்கள் உடலுக்கு மனதிற்கு இன்பத்தை தருகின்ற விஷயத்தை நீங்கள் பிஸ்னஸாக வைத்திருந்தால் அவர்களுக்கெல்லாம் சிறப்பு. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவன் உச்சம் பெறுகிறான், அவனே தான் ஒன்பது குடையவனாகவும் இருக்கிறான். அப்போது அதிர்ஷ்டத்துக்கு அதிபதியாகவும் விளங்குகிறார் இந்த புதன்.
அதிர்ஷ்டத்தை வாரி வாரி தருகிறார். நிறைய அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா என்ன? நம்ம நினச்சிக்கிறோம் அதிர்ஷ்டம்னா என்ன, ஷேர் மார்க்கெட்டில் ஏறுறது தான் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம்னா பந்தயம் கட்டுறது தான் அதிர்ஷ்டம், குதிரை மேலே கட்டுறது தான் அதிர்ஷ்டம் என்பதெல்லாம் நம்மளுடைய மூட நம்பிக்கை. உண்மையிலே அதிர்ஷ்டம் என்றால் என்ன அப்படின்னா, நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த அதிர்ஷ்டம் என்பது இருக்கிறது. சார் கடை திறந்தாச்சு, எல்லா எக்யூப்மெண்ட்டும் போட்டாச்சு, கடைக்கு ஆள் வந்தால் தானே அதுக்கு அதிர்ஷ்டம் வேணுமே. இதை பார்த்துட்டு லக்கு, நம்ம லக்கு வரணும். நான் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தேன், நம்ம லக்கு உள்ளே வரணும், இதெல்லாம். ஸோ அந்த அதிர்ஷ்டத்துக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது நான் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறேன், அது ஒர்க் அவுட் ஆகி எனக்கு அதிர்ஷ்டமாக வருகிறது போன்றவைகள். அந்த அதிர்ஷ்டம் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஒன்பது கூடியவனும் உச்சம் பெறுகிறான். அப்பா வழி சொந்தங்கள் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்பாவோட தொழிலை நீங்கள் எடுத்து செய்வீங்க. எங்கள் அப்பா ஒரு பெரிய இது வச்சுருக்காரு சார், ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காரு, அதே ஜாபே நான் எடுத்து பண்ண போகிறேன், நான் தான் அடுத்த அந்த இதை ஹேண்ட் ஓவர் டேக் ஓவர் பண்ணுறேன். அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். அப்பாவோட பெஸ்ட்டுன்னு பேர் வாங்குவீங்க. பரவாயில்லையே, நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்களே, அப்பா மாதிரியே உங்கள் உங்களுடைய இதை பார்க்குறேன், உங்கள் ஸ்டைலை பார்க்குறேன் போன்றவைகள்லாம் ஏற்படும். ஒம்பது கோடின்னு உச்சம் பெறும் பொழுது அப்பாவோட பேரை காப்பாற்றுற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா உயில் சொத்துக்கள், அப்பா வழி சொத்துக்கள் இருக்கும். அந்த சொத்துக்கள் வந்து பிரித்து கொடுக்கறதுல வர்ற இது, அண்ணாக்கு பாதி, எனக்கு பாதி, அக்காவுக்கு பாதின்னு பிரித்தோம் சார், ஒரு சின்ன கிளாஷு, ஒருத்தருக்கு எக்ஸ்ட்ரா போகுது போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அது காமன்ஸ் ஒரு நீங்களுமே ஒரு காம்ப்ரமைஸ் வந்து யார் யாருக்கு எவ்வளோ சொத்துங்கிறதுல நீங்கள் ரொம்ப தெளிவாயிடுவீங்க போன்ற விஷயங்கள் ஏற்படும். இந்த ஒன்பதாம் இடத்துக்குடைய உச்சம் பெறும் பொழுது தூரதேச பிரயாணங்கள் என்பது வருகிறது. சார் நான் கர்நாடகாவில் இருக்கேன், நான் இப்போ ஆந்திரா போகணும், நான் ஆந்திராவில் இருக்கேன், நான் வந்து கேரளா போகணும் போன்ற விஷயம். மாநிலங்களுக்கு மாநிலம், மாநிலங்களுக்கு மாநிலம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதெல்லாம் இந்த பீரியடில் நடக்கும். ஏழு கோடியவன் வரும் பொழுது தேசம் விட்டு தேசம் போகிறது நடக்கும். ஒம்பது கோடியின் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா மாநிலம் விட்டு மாநிலம் வேலை கிடைக்கிறதுக்கு நடக்கும். தமிழ்நாட்டில் எனக்கு வேலையே கிடைக்கல சார், கேரளாவுக்கு போய் பொழைச்சிக்கலான் இருக்கேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அங்கே அங்கே உங்களுக்கு பணிகள் கிடைக்கும். ஸோ ஒம்பது கோடியவன் என்பது அந்த அந்த போன்ற விஷயங்கள். இது இது ரெண்டும் இல்லாமல் இதில் என்ன பிரச்சனைனா, இந்த பாதகாதிபதி சூரியன் பன்னிரெண்டுக்கு வந்தது ஒரு சின்ன ஆபத்து. என்ன ஆபத்து? இந்த பாதகாதிபதி சூரியன் என்ன செய்கிறார், உங்களுடைய செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் போன்றவை அதை வந்து ரெக்டிஃபை பண்ண வேண்டிய பிரச்சனைகளுக்கு உள்ளாக்குறார். தம்பதிகளுக்குள்ள இந்த பிரச்சனைனால சண்டைகள் வரும். புதிதாக தம்பதிகள் யாராவது கல்யாணம் பண்ணியிருந்தாங்க துலாம் ராசிக்காரர்கள், அவர்களுக்குள்ள இந்த பிரச்சனைகள் வரும், செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் வரும்போது அதை டீசெண்டாக ஹேண்டில் பண்ணி இந்த மாதத்தோடு அது முடிஞ்சு போய்டும், அது வேறு விஷயம். பட் ஆனால் அந்த இதை நீங்கள் ஹேண்டில் பண்ணி அழகாக மருத்துவர்கிட்ட கொண்டு போய் இதுக்குரிய பிரச்சனைகள் நீங்கள் தீர்த்துக்கணும். பன்னிரெண்டாம் இடத்திலே இந்த சூரியன் வரும் பொழுது இந்த இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது.
பன்னிரெண்டாம் இடத்து சூரியன் என்பது உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கிறது, டிப்ரெஷன் உண்டாக்குகிறது. இதுதான் பெரிய ப்ராப்ளம். நான் சொன்னேன் பாருங்க, உடலுக்கு மனதுக்கு சுகம் தர்ற பிஸ்னஸ்லாம் நல்லா பண்ணுறீங்கன்னு. ஒரு நேரத்தில் அது பிஸ்னஸாக நீங்கள் வச்சுருக்கிறவங்க நல்லா பண்ணுவீங்க. பட் பர்சனலாக உங்கள் ஹெல்த்துன்னு பார்க்கும்போது உறக்கமின்றி தவிப்பீர்கள். நான் இதை ஜெயிக்கணும், நான் இதை எப்படியாவது அச்சீவ் பண்ண போகிறேன், நான் இதை எப்படியாவது ஸ்ட்ரீம்லைன் பண்ண போகிறேன், நான் இதை சும்மா விட மாட்டேன், நான் இதை அடுத்த லெவல் கொண்டு போவேன், அதுக்காக நான் என்னுடைய முழு எனர்ஜியை நான் செலவு பண்ணுவேன் போன்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் வரும்பொழுது அதை நோக்கி உங்களுடைய சிந்தனை என்பது இருக்கும். தூக்கம் இல்லாமல் தவிப்பீர்கள். சில பேருக்கு பதவி கிடைக்குமாங்கிற பயம் வந்துடும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. எனக்கு பயமாக இருக்குது சார், எனக்கு அந்த ஜாப் கிடைக்குமான்னு தெரில, எனக்கு அந்த பதவி கிடைக்குமான்னு தெரில, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது போன்றவைகள் ஏற்படும். பன்னிரெண்டாம் இடத்து சூரியன் உங்களுக்கு அந்த டென்ஷனை உண்டாக்குறார். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வரக்கூடிய பிரச்சனை. சில பேருக்கு இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு, பயம். குலதெய்வம் கனவுல வந்தது சார், அதுக்கு வந்து இது மாதிரி வந்து இது பண்ண சொன்னிச்சு, குலதெய்வம் வந்து பொங்கல் வச்சு ஃபங்க்ஷன் பண்ண சொன்னிச்சு, என் கனவுல வந்து சொல்லிகிட்டே இருக்குது, நான் வந்து வேண்டுதல் வச்சுருந்தேன், நான் போவே இல்லை, அதான் என்னை சுற்றிக்கிட்டே இருக்குது போன்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அபரிதமான கற்பனைகள், பயங்கள், உறக்கத்தில் வரும் கனவுகள் போன்றவைகளெல்லாம் உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாட்களையும் நகர்த்துறதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இந்த மாதம் வந்து இந்த மாதிரியான எண்ணங்கள் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணும். மற்றபடி உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகிறதோ அல்லது வந்து நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்கிறதோ இதெல்லாம் சூப்பராக இருக்கும். பட் ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதம், இந்த கன்னியா மாதம் முடியும் வரை, இந்த சூரியன் வந்து எப்போ வந்து செப்டம்பர் மாதத்தில் இதுக்கு துலாத்துக்கு வராரோ, செப்டம்பர் மாதம் முடிந்த அக்டோபர் போது துலாத்துக்கு வந்து நீச்சமாகும் வரை இந்த பிரச்சனைகள் என்பது தொடரும். பன்னிரெண்டாம் இடம் என்பது சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும்போது சில பேர் பித்ரு தோஷம் இருக்கும். அப்பா அம்மா வந்து தோஷம்னு சொன்னாங்க, ஆனால் அதுக்கு வந்து ராமேஸ்வரம் போகணும்லாம் சொன்னாங்க, எங்களுக்கு பழைய பூர்வ பூர்வ ஜென்ம சாபம் இருக்கிறதா சொன்னாங்க போன்றவர்களாக அதுக்காக நீங்கள் மெனக்கெடுவீங்க. சில பேர் அங்கே இதுக்கெல்லாம் காளஹஸ்தி வரையெல்லாம் போயிட்டு வருவீங்க, அதெல்லாம் நடக்கும். ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்கள் you need to be most most careful. உங்களுடைய தூக்கம் கெடும், டிப்ரெஷன் ஏற்படும். மற்றபடி தொழில் சிறக்கும். செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ்க்கு நீங்கள் வைத்தியம் பார்க்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரள் இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.